வணக்கம், நான் உங்கள் Dr Dhanasekhar பேசுகிறேன். இது SS child care channel. உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான பரிச்சயமான இந்த சேனலில் குழந்தைங்களோட ஆரோக்கியம் மற்றும் உணவு பழக்கங்களுக்கு அதிகமான கவனம் செலுத்திட்டு இருக்கோம்ல எந்த சந்தேகமும் கிடையாது. என்னை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க சிரமப்படாமல் காலையில் 8லேருந்து 11 மணி வரைக்கும் நான் அப்போலோ சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் நுங்கம்பாக்கத்தில் இருக்கேன். மாலை நேரத்தில் என்னோட கிளினிக்கில் இருக்கேன். அதுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் சிஸ்டம் எப்படின்றது கீழே நாங்கள் கேப்ஷனில் போட்டிருக்கோம், பாருங்கள். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட உணவு பழக்கங்கள். அதாவது 6 மாதம் மேலே வந்து உணவு ஆரம்பிக்கிற சமயத்தில் தாய்மார்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் அவங்க சுற்றி இருக்கவங்க பல பேரோட அட்வைஸும் நிறைய கிடைக்கிறதுனால அவங்கள எந்த மாதிரி உணவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு குழப்பம் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. 2018 நான் யூடியூப் சேனல் முதல்ல ஆரம்பித்தப்போ நான் முதல்ல பேசின சில விஷயங்கள் இதுவும் ஒன்று. அதே விஷயத்தை மறுபடியும் வேறு மாதிரி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. தமிழ் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, பழைய மொந்தையில் புதிய கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் கூட்டாக போட்டு எந்த மாதிரி உணவுகள்லாம் 6 மாதத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணால் குழந்தைங்களுக்கு நல்லதுன்றதான் இன்றைக்கி டாபிக். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு தாரக மந்திரமாக என்னைக்கோ இந்தியாவில் நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், நோ சால்ட், உப்பு கூடாது, நோ சுகர், சர்க்கரை கூடாது, மூணாவது பசும்பால் கவுஸ் மில்க் கூடாது, நாலாவது பிஸ்கெட் கூடாது ஒரு வயசு வரைக்கும் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் நான் எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்றதுக்கான காரணங்கள் நிறைய தாய்மார்கள் கேட்குறப்போ எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம், உப்பு உங்கள் தாய்ப்பாலில் இருக்குது, அதே மாதிரி சர்க்கரையும் தாய்ப்பாலில் இருக்குது, சர்க்கரை நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்லையும் இருக்குது. அதனால் தேவைக்கு அதிகமான சர்க்கரை கொடுக்கறதுனால சிறுநீரக பாதிப்பும் எதிர்காலத்தில் சர்க்கரை வியாதி சீக்கிரம் வரதுக்கான காரணங்கள் இருக்குது அப்படின்றத கடந்த 30-40 ஆண்டு அறிவியல் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்காக தான் இதை தவிர்க்க சொல்கிறோம். முதல் முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், உப்பு பொறுத்த வரைக்கும் இதே காரணம் தான். கவுஸ் மில்க், மாட்டுப்பால் ஏன் ஒரு வயசுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, உணவு செரிமான பிரச்சனை, அதாவது மாட்டுப்பால் மனித உடம்பிற்கு அந்த குடலுக்கு உகந்தது கிடையாது. கடைசியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு, சர்க்கரை, பசும்பால் எல்லாமே சேர்ந்துருக்கிற ஒரு விஷயம் தான் பிஸ்கெட். ஸோ பிஸ்கெட்ன்றது ஒரு வயசுக்கு முன்னாடி தயவு செய்து மிக தாழ்மையான பணிவன்போடு கேட்டுக்கொள்ளிய ஒரு வேண்டுகோள் வேண்டாம். ஸோ அப்போ எந்த மாதிரி உணவு சார் ஆரம்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, முதல்லையே நம்ம பாரம்பரிய உணவு, நம்ம தார்மீக மந்திரம், நம்ம உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி தான் முதல்ல ஆரம்பிக்கணும். அரிசி நீங்கள் எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசி, பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி, பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா, எந்த ரைஸ் நீங்கள் ஆரம்பித்தாலும் பிரச்சனை இல்லை. வீட்டில் எதை பொங்குறீங்களோ அந்த அரிசியை எடுத்து நல்லா மசிச்சு தாய்ப்பாலோட கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு அதுதான் இருக்கிறதுலையே ஆரம்ப உணவில் மிக சிறந்த உணவு. நார் சத்து, கொழுப்பு சத்து, புரத சத்து எல்லாமே இருக்கக்கூடிய இந்த அரிசி தான் உணவு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செரிமானம் பண்ணி குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல் உருவாக்காமல், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வாமை தொந்தரவு அப்படின்றது அரிசியை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் ஒரு 10லேருந்து 15 பேருக்கு மட்டும்தான் இருக்கணும். ஸோ அதனால் அரிசி தான் முதல் உணவு. ரெண்டாவது உணவு பார்த்திங்கன்னா பருப்பு. இதில் பச்சை பருப்பு, பாசி பருப்பு, தோரம் பருப்பு, கடலைப்பருப்புன்னு மற்ற பருப்பு வகைகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் நான் சொல்கிறது நீர் காய்கறிகள். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நிறைய மூட நம்பிக்கைகளில் பார்த்தீங்கன்னா, மூட நம்பிக்கையில் முதல் விஷயம் சளி பிடிச்சிரும் அப்படின்வாங்க. நீர் காய்கறி எதுக்காக கொடுக்குறோன்னா, குடல் உணவை நல்லா செரித்து ஈஸியாக அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால தான் அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் முக்கியமான உணவுகள் பார்த்தீங்கன்னா சொரக்காய், பூசணிக்காய், சௌச்சௌ. பழங்களில் எந்த மாதிரி பழம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் வாழைப்பழம். வாழைப்பழம்னு சொன்ன உடனே எல்லாரும் சொல்கிற விஷயம் சளி தான். அதே வாழைப்பழத்தில் பச்சை பழம், மஞ்சள் பழம், ரஸ்தாளி, பூவம்பழம், செவ்வாழை, எந்த பழம் வேணால் கொடுக்கலாம். நேந்திரம் பழம் கொடுக்குறதா மட்டும் வேக வச்சு கொடுங்க. பழங்களில் ரெண்டாவது வகை ஆப்பிள். ஆப்பிளில் வந்து பச்சை மற்றும் சிகப்பு ரெண்டுமே கொடுக்கலாம். இது இட்லி தட்டில் வேக வச்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான சத்து, அதோட சுவை, அது ரெண்டுமே தனி. இது இல்லாமல் கடைசியாக ரெண்டு உணவுகள் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முளை கட்டிய பயிர், அதில் எது வேணால் கொடுக்கலாம். கடைசியாக நான் சொல்கிற உணவுல வந்து டியூபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிழங்கு வகைகள், இதில் சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு மற்றும் பேபி பொட்டேட்டோ இதுவும் கொடுக்கலாம். ஸோ எல்லாருமே கேட்குற ஒரு பெரிய கேள்விக்குறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சார் ராகி முதல்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு. ராகி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை அரைச்சி பால் எடுத்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க. இந்தியாவில் கிடைக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு உணவுப் பொருள் ராகி. இந்த ராகியை வந்து 7ஆம் மாதத்துக்கு வச்சுக்குவோம். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் மாதத்துல நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிறுதானியங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, லாக்டவுன் சமயத்தில் ஒரு என்னுடைய ஒரு பிரெயின் சைல்டாக என்னோட ரொம்ப ஆசையாக உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஆக்மோ ஜூனியர். இதில் 4 ஃப்ளேவர் இருக்குது. ஸோ சிறுதானியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து வேறு வேறு சுவைகள் கூட்டி அந்த காம்பினேஷன்ஸில் உருவாக்கி வச்சிருக்கிறது தான் இந்த ஆக்மோ ஜூனியர். ஆக்மோ ஜூனியரை நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சியும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி களி மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். அல்லது தோசை, இட்லி, சப்பாத்தி, களி, கிச்சடி எது வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த உணவுப் பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய மெயின் குரூப்பில் இருக்கக்கூடிய 7 உணவுகள் சொல்லியிருக்கேன். இந்த 7 உணவுலையும் 4 4 வகைன்னு பார்த்தீங்கன்னா 28 உணவு வந்து ஆக்சுவலாக வந்துடுது. இந்த வகைகள் வந்து கண்டிப்பாக 6ஆம் மாதத்துக்கு மிக உகந்த உணவு. இந்த உணவுகளை நீங்கள் ஆரம்பிக்கிற சமயத்தில் கவனம் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு உணவுப் பொருள்னு 3 நாளைக்கு ஒன்று புதுசாக உணவுப் பொருட்களை அறிமுகப்படுத்துங்க. கடைசியாக பார்க்குற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி அந்த மொத்த குரூப்லேயே இருக்கக்கூடிய ஒரு உணவு சேர்ந்துச்சுனாலே மற்ற எல்லா உணவும் சேரும் அப்படின்றதுக்கான சின்ன அடையாளம். ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு, இதை மனசில் வச்சுக்கிட்டு, இதை ஒரு அடிப்படையாக வச்சுக்கிட்டு 6ஆம் மாதத்தில் உணவு ஆரம்பிப்போம். 7ஆம் மாதம் 8ஆம் மாதம்லாம் உணவு வகைகள் கூடும். அமெரிக்காவில் மற்றும் ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா மாமிச உணவுகள் வந்து 7 மாதம், சில சமயம் 6 மாதத்தில் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீட்டு உணவுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து மாமிசம்னு சொன்ன உடனே அதில் சிக்கனாக இருக்கலாம், அல்லது மட்டனாக இருக்கலாம், அல்லது பீஃபாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே சாப்பிடக்கூடிய உணவு வீட்டில் இருந்தீங்கன்னா தயவு செய்து நான் வெஜிடேரியன் நீங்கள் 7ஆம் மாதத்தில் கண்ணை மூடிட்டு தைரியமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இது நிறைய பேர் ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா குழந்தைக்கு செரிக்குமா செரிக்குமான்னு கேட்குறாங்க.
ஆனால் கட்டாயம் செரிக்கும் அப்படின்றது தான் அறிவியல் உதாரணம். 7ஆம் மாதத்துக்கு மேலே ரவை, சிறுதானியங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவுகளில் மாமிச உணவு, ரவை கொடுக்கலாம், மைதா கொடுக்கலாம், இந்த மாதிரி பல உணவுகளை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். 8ஆம் மாதம் உணவு, 9ஆம் மாதம் உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான வீடியோஸ் தனித்தனியாக போட்டிருக்கேன். 6லேருந்து 7, 7லேருந்து 8, 8லேருந்து 9, 9லேருந்து 10, ஒரு வயசுக்கு மேலேன்றதையும் பழைய வீடியோஸில் இருக்குது. பொறுமை இருக்கிறவங்க, நிதானமாக பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க, இந்த வயசு குழந்தைங்க வச்சுருக்கவங்க தயவு செய்து இந்த வீடியோஸை பார்த்து அதில் இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸை கற்றுக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் உணவை எப்படி கொடுக்கணும்னு சொல்லலை, எந்த பதத்தில் கொடுக்கணும்னு சொல்ல, அந்த பதத்துக்கான வீடியோ தனியாக இருக்குது, அதுக்கான லிங்க்கு கீழே போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு உணவில் தண்ணீர் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே தனியாக ஒரு வீடியோ இருக்குது, அதுக்கான லிங்க்கும் இதில் கீழே இருக்குது. இந்த மாதிரி உணவுலேயே இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் என்ன மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாலும் அந்த எல்லா கேள்விகளும் விடைகள் இருக்குது. அந்த விடைகள் இருக்கக்கூடிய இடம் தான் SS child care channel அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்றத மிக உறுதியாக கடந்த 4 ஆண்டு காலமாக குழந்தைங்க ஹெல்த் சம்மந்தப்பட்ட உணவு எந்த விஷயமா இருந்தாலும் அலசி ஆராய்ஞ்சி இருக்கக்கூடிய அறிவியல் முன்னோதாரணங்களை உங்கள் முன்னாடி வைக்கிறது தான் என்னுடைய எப்பவுமே ஆசை. இதை தொடர்ந்து செய்யணும்னு விருப்பப்படுறேன். ஆக்மோ ஜூனியர் ப்ராடக்ட்ஸை தயவுசெய்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கேற்ற ரொம்ப நல்ல உணவு. கேள்விகள் இருந்தால் கீழே போடுங்க, கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு விஷயம் கட்டாயமாக உங்களை வந்து மறுபடியும் சந்திப்பேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறும் போது உங்கள் Dr Dhanasekhar. நன்றி, வணக்கம்.